அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணைக்கு புதுசாக ரெண்டு வரவு வந்திருக்குங்க. புதுசாக ரெண்டு செல்வங்கள் வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த குட்டி பார்க்குறதே மிக அழகாக இருக்குது, பார்த்துக்கங்க. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் ஒரு சில ஆடுகள் பல்லையாட்டு இனத்தையும், ஒரு சில ஆடுகள் வந்து பார்த்தோன்னா கொடியாட்டில் கிராஸ் பண்ண ஆடுன்னு தான் நம்ம வச்சுருக்கிறோம். கெடா வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கெடா வச்சுருக்குறோங்க. நம்ம இதுலேருந்து தான் நம்ம குட்டிகளை தேர்ந்தெடுத்து வளர்த்துட்ருக்குறோம். நம்ம வந்து ஆட்டு பண்ணை வந்து பார்த்தோன்னா கிட்ட ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கிறோம். எதனால் வச்சுருக்கோம் பார்த்தோன்னா, நமக்கு ஒரு உபரி வருமானம் வரணுங்கிறதுக்காக நம்ம ஆட்டு பண்ணை வச்சு நடத்திட்டுருக்குறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல்லையாட்டில் வந்து ஒரு சில ஆட்டுகள் தான் பால் வளம் இருக்காதுங்க. பாக்கி மேக்ஸிமம் எல்லா ஆடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பால் வளம் சிறப்பாகவே இருக்கும். அது உதாரணம் இந்த ஆடும் ஒன்று தாங்க. ஆடு பார்க்குறதுக்கு மிகவும் ரொம்பவும் ஷார்ட்டு, ரொம்ப குள்ளமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு ஈத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுரும். இதை பார்த்தோன்னா ரெண்டு குட்டி போடுற ஆடு மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ சின்னதாக இருக்கும் பார்க்கறதுக்கு. குட்டிலாம் பார்த்தோன்னா திட்டக்காத்திரமாக சூப்பராக போட்டிருக்குது. இதில் என்னன்னு பார்த்தோன்னா, குட்டி போட்டோன்னே பார்த்தோன்னா இந்த குட்டின்னு சொல்லாங்க. பொதுவாகவே எல்லா குட்டியும் வந்து பார்த்தோன்னா கால் வளைஞ்சி நெளிஞ்சிருக்கும். அதை கண்டு யாரும் பயப்பட தேவையில்ல. 2 நாளில் ஆட்டுக்கு தானாக, குட்டிகளுக்கு தானாக கால் சரியாயிரும். அப்படி தான் இது இந்த குட்டி ரெண்டுக்கும் கால் வளைஞ்சு போயிருக்குது. இப்போதைக்கு சரியாயிரும். ஆனாக்கா நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோன்னா, என்னை பொறுத்தவரையில் பல்லை ஆடுகள் வந்து 90% நோய் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. 90% 100% நோய் வரதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லைங்க. இதுக்கு இந்த குடல் புழு நீக்க மருந்து, எந்த மருந்து கொடுக்கணும், அந்த மருந்து கொடுக்கணும், வேக்சினேஷன் கொடுக்கணும், எந்த விதமான மருந்தும் கொடுக்க தேவையில்லைங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோன்னா, இது மழை வெயில் எல்லாத்துலேயும் நல்லா கிடக்குங்க. நம்ம வெளியில் ஒரு கயிறை போட்டு கட்டி போட்டால் கூட மழையில் போட்டு கிடக்கும். அதே மற்ற ஆடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்காதுங்க. அண்ட் then பெரிய ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா, பல்லை ஆடுகள் தாங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. ஒரே ஒரு இனம் வந்து பார்த்தோன்னா அது பல்லையாட்டு இனம் சேர்ந்தது தாங்க. இந்த இனத்து ஆடுகளுக்கு பெரும்பாலும் நோய்கள் வருவது ரொம்ப அரிதாக இருக்கும், ரொம்ப குறைவு. ஸோ இது போன்ற ஆடுகள் வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செலவினங்கள் குறையிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதில் என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேங்க. பல்லையாட்டில் வந்து பால் வளம் உள்ள ஆடை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உங்கள் பண்ணையை எல்லாம் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு உதாரணம் இந்த ஆடு தான் உங்களுக்கு உதாரணம் சொல்லாங்க. அந்த ஆடு எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். ரொம்ப உயரம் ரொம்ப கம்மி தான். 2 அடி கூட உயரம் இருக்காது, 1.5 அடி தான் இருக்கும், 2 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியும் அவ்வளோ சூப்பராக போட்டுருக்கு பாருங்கள். ஸோ பள்ளையாட்டோட சிறப்பு எனக்கு தெரிஞ்சது நிறையா நம்ம நேயர்களுக்கு நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இந்த டைமும் வந்து பள்ளையாட்டோட சிறப்புக்கு நம்ம நேயர்களுக்கு காமிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.